ஹாய் மக்களே, நான் உங்கள் நயீம். இந்த Iravinkaditham சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். நாம் எல்லோரும் நம்ம வாழ்க்கையில் ஏகப்பட்ட கதைகளை கடந்து வந்திருப்போம். சிலது சந்தோஷமாக இருக்கும், சிலது சோகமாக இருக்கும், இன்னும் சிலது நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கும். ஆனால் இந்த கதைகள் எல்லாத்தையும் யார்கிட்டையாவது சொல்லணும்னு தோணும் போது உண்மையாகவே அப்படி யாராவது ஒருத்தங்க இருக்காங்களா இந்த கதைகளை கேட்க அப்படின்னு நம்ம மனசு கேட்கும் இல்லையா? ஸோ அதுக்காக உங்கள் மனசில் இருக்கிற எண்ணங்களை, கதைகளை, வழிகளை, கனவுகளை எதை வேணும்னாலும் ஒரு கடிதமாக எழுதி அதை நீங்கள் எங்களுக்கு அனுப்பும்போது நாங்கள் அதை ஒரு குரலாக மாற்றி உங்களுக்கே அதை திரும்பவும் வாசித்து காட்டுவோம். உங்கள் பெயர், விவரங்கள் எல்லாமே ரகசியமாக வைக்கப்படும். வாங்க, இந்த இரவில் ஒரு புது கதையை தொடங்கலாம். இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு கடிதம் எழுதியிருக்கேன். இது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு பற்றி, ஒரு மறக்க முடியாத சந்திப்பு. டியர் நயீம், நான் 10வது வகுப்பு படிக்கும்போது கணக்கு பாடத்தில் ரொம்ப வீக்காக இருந்தேன். அடுத்த வாரம் எனக்கு கணக்கு தேர்வு இருந்தது. நான் ரொம்ப பயந்தேன். ஒரு நாள் என் வீட்டு வாசலில் ஒரு வயதானவர் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தார். சரி, அவர் ஒரு பழைய புத்தகத்தை எடுத்து ஏதோ ஒன்று படிச்சுட்டே இருந்தார். நான் அப்படியே அவரை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவர் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, என்ன கவலையாக இருக்கியான்னு கேட்டார். நான் கணக்கு பாடத்தை பற்றி சொன்னேன். அவர் சிரிச்சுட்டு, கவலைப்படாத தம்பி, எனக்கு ரொம்ப ஈஸி அதெல்லாம். ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு பிரச்சனை வந்தால் அதை மொத்தமாக பார்க்காம சின்ன சின்னதாக பிரித்து பாரு, அப்போ அது ஈஸியாக இருக்கும்னு சொன்னார். அவர் எனக்கு சில கணக்குகளையும் சொல்லி கொடுத்தாரு. பட் எனக்கு அது ஈஸியாகவே தான் இருந்துச்சு. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் அந்த தேர்வில் கூட ஒரு நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்துட்டேன். அந்த வயதானவர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் என்கிட்ட சொன்ன அந்த விஷயம் மட்டும் எப்போவுமே என் மைண்டில் எப்போல்லாம் நான் வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கிறேனோ அப்போல்லாம் அந்த வார்த்தை எனக்கு திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, ஒரு பிரச்சனையை மொத்தமாக பார்க்காம பிரித்து பாரு, இதுதான் அவர் சொன்ன அந்த வார்த்தை. அந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையை மாத்திருச்சு. எனக்கு நான் ஒரு பிரச்சனை வந்தால் அதை மொத்தமாக பார்க்காம சின்ன சின்னதாக பிரித்து தான் பார்க்குறேன். அந்த பிரித்து பார்த்து கூட அதை எப்படின்னு என்னால் வந்து தீர்க்க முடியும் கூட நான் வந்து ஈஸியாக தீர்த்துக்கிறேன். ஸோ இதுதான் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ஸோ இதுதான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ இந்த கடிதம் நம்மளை எல்லோருக்கும் ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுத்துல. நம்முடைய வாழ்க்கையில் பல நல்ல சந்திப்புகள் நடக்கும். சில சமயங்களில் ஒரு முன்பின் தெரியாத நபர்கள் கூட நமக்கு ஒரு சின்ன பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஒரு சின்ன வார்த்தை, அது ஒரு சிறிய உதவியாக இருந்தால் கூட அது நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையே தருதில்ல. ஒரு சீன பழமொழி ஒன்று இருக்குது, ஒரு நீண்ட பயணம் ஒரு அடியில் தான் தொடங்குகிறது. அதுபோல ஒரு பெரிய பிரச்சனை ஒரு சின்ன யோசனையில் தான் தீரும். அந்த வயதானவர் சொல்லும்போது, வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நீ சின்ன சின்னதாக பிரித்து பார்த்தா அது எளிதாகிவிடும். உங்ககிட்ட இருக்கிற தைரியம், உங்கள் கனவுகள், இது எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. அதை முதல்ல நீங்கள் நம்புங்க. இந்த கடிதம் எனக்கான ஒரு நினைவு. நான் ஏன் இந்த சேனலை தொடங்கினேன் என்பதை நினைவூட்டும் ஒன்று. இனி ஒவ்வொரு இரவும் ஒரு புதிய கடிதத்துடன் நாம் சந்திப்போம். உங்களுடைய கடிதங்களை எனக்கு அனுப்புங்கள். அடுத்த இரவின் கடிதத்தில் அதை நான் வாசிப்பேன். ஒரு இரவின் முடிவில் ஒரு கனவு பிறக்கிறது. அதை எழுதும் கையோடு ஒரு மனம் விழிக்கிறது. இந்த கடிதம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நினைவுகளை கமெண்டில் சொல்லுங்க. மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல இரவுக்கான இரவின் கடிதம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களின் ஒவ்வொரு ஆதரவும் இந்த கடிதங்களை இன்னும் பலரிடம் சேர்க்கும். உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி. இது உங்கள் நயீம் அர்ஷத்.
நீங்களும் உங்களுடைய லெட்டரை இந்த சேனலுக்கு அனுப்பணும்னு விரும்புறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய மெயில் அட்ரஸ் இருக்குது. அந்த இமெயிலுக்கு நீங்கள் அனுப்பலாம்.